பாரம்பரிய மூலிகையில் பயணிக்கும் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா புங்க இலை. இந்த புங்க இலைக்கு சர்க்கரை நோயால் ஏற்படும் பாத எரிச்சலுக்கு இதனுடைய துளிரை கஷாயம் வைத்து குடிக்க பாத எரிச்சல் போகும். கஷாயம் ஒரு துளிர் இலை ஒரு நாலு இலை, அதனோடு நாலு மிளகு தட்டி போட்டு கஷாயம் வச்சு குடிச்சிங்கன்னா பாத எரிச்சல் அவ்வளோ அற்புதமாக குணமாகும். நீரிழிவு நோயால் வரக்கூடிய பாத எரிச்சலை கட்டுப்படுத்தும். இதனுடைய வேர்பட்டை நல்ல தண்ணியில் ஊற வச்சு இடித்து அதை நல்லா கசக்குனீங்கன்னா அதுலேருந்து பால் வரும். புரை ஓடிய புண்களுக்கு இந்த பாலை ஊற்றி நல்லா ஊதி விட்டிங்கன்னா புரை ஓடிய புண்கள் சரியாகிடும். கால் வலி, கை கால் வலிக்கு இதனுடைய இலையை கூட்டு பொருளாக வதக்கி கட்டி.